அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சாமி கும்பிடும் பொழுது கண்ணீர் வருகிறதா, வீட்டில் பூஜை அறையில் கண்ணீர் விடுவது நல்லதா கெட்டதா? மனம் உருகி இறைவனை நாம் பிரார்த்திக்கும் பொழுது கண்டிப்பாக எல்லோருடைய கண்களிலும் கண்ணீர் சிறிதளவு பெருக்கெடுக்க துவங்கும். இப்படி சாமி கும்பிடும் பொழுது கண்ணீர் விடுவது என்பது சரியான செயலா? கடவுளை கும்பிடும் பொழுது ஏன் கண்களில் கண்ணீர் வருகிறது? வீட்டின் பூஜை அறையில் அமர்ந்து கொண்டு கண்ணீர் விடுவது என்பது நல்லதா கெட்டதா என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் முழுவதுமாக தெரிந்து கொள்ளப் போகிறோம் சொந்தங்களே. வீடியோவை முழுவதுமா தொடர்ந்து பாருங்க. வீட்டின் பூஜை அறையில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது பூஜை செய்துவிட்டு பார்த்தால் நம்முடைய மனம் கலங்கி கண்ணீரானது வெளியில் வரும். இது எப்பொழுதும் நடக்காவிட்டாலும் எப்பொழுதாவது நிச்சயம் நடந்திருக்கும். அதே போல வீட்டில் மட்டும் அல்லாமல் கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசிக்கும் பொழுது நம்மை அறியாமல் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். இப்படி கோவிலில் நின்று கொண்டு அழுவது என்பது நல்ல செயல்தானா என்று கேட்டால் நிச்சயம் நன்மைதானா. வெள்ளிக்கிழமையில் அழுகை சத்தம் வீட்டில் கேட்டால் துரதிருஷ்டம் வரும் என்று கூறுவார்கள். ஆனால் அது துக்கத்திற்காக வரும் அழுகை, வீட்டில் சண்டை போட்டுக் கொண்டு வரக்கூடிய அழுகையை அன்றி நாம் இறைவனை நினைத்து மனமுருகி தியானிக்கும் பொழுது அழுவது என்பது ரொம்பவே நல்ல விஷயம்தான். வெள்ளிக்கிழமையில் பூஜை செய்யும் பொழுது வீட்டில் பெண்கள் கண்டிப்பாக அழவே கூடாது. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் இறைவனை நினைக்கும் பொழுது தன்னம்பிக்கையை அதிகரிக்க வேண்டுமே தவிர துக்கத்திற்கு இடம் தரக்கூடாது. உங்களுடைய பிரார்த்தனைகளை இறைவன் நிறைவேற்றுவார் என்கிற தன்னம்பிக்கையுடன் நீங்கள் பூஜை செய்ய வேண்டுமே தவிர இப்படியெல்லாம் இருக்கிறது என்று அழுது கொண்டே ஒரு பொழுதும் பூஜை செய்யக்கூடாது. இதனால் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளும் வராமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் பூஜை செய்யும் பொழுது இறைவனை நினைத்து மனமுருகி அந்த இறைவனை நீங்கள் மனக்கண்களால் காணும் பொழுது உங்களை அறியாமலே நீங்கள் அழுது விடுவீர்கள். வீட்டில் மட்டுமல்ல, கோவிலிலும் இதேதான் நிகழும். மனமுருகி இறைவனை மனக்கண்ணால் நாம் கண்டு விடுகிறோம். அதனால் தான் நம்மை அறியாமல் நம் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது நல்ல சகுனம்தான், தவறே இல்லை. மனக்கண்களால் இறைவனை கண்டு நம் பிரார்த்தனைகளை எப்பொழுது வைக்கிறோமோ அப்பொழுது அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக தடையே இல்லாமல் உடனடியாக நிறைவேறிவிடும். இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. மனதில் நம்பிக்கை இல்லாமல் நாம் வேண்டும் வேண்டுதலும், கவனச்சிதறலுடன் இறை ஈடுபாடு இல்லாமல் நாம் வேண்டும் வேண்டுதலும் ஒரு பொழுதும் அவ்வளவு எளிதாக நிறைவேறுவது கிடையாது. ஆனால் ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் நீங்கள் உளம் உருகி அந்த இறைவன் உங்களுடன் இருப்பதாக நினைத்து முழு நம்பிக்கையோடு இருநூறு சதவீதம் மனமாற பிரார்த்தித்துக் கொண்டால் உங்களுடைய வேண்டுதல் எத்தகையதாயினும் நிச்சயமாக அது பலிக்கும். உண்மையிலேயே பிரச்சனை உள்ளவர்கள், உண்மையிலேயே இறைவனை நம்புபவர்கள், உண்மையிலேயே உங்கள் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் மட்டுமே இது போல செய்வீர்கள். எல்லா கதவுகளும் மூடப்பட்ட பின்பு எந்த ஆதரவும் இல்லாமல் நிராதரவாக இருக்கும் பொழுது, உங்களுடைய முழு நம்பிக்கையை இழந்த பொழுது, இறைவன் ஒருவனே உங்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று தோன்றும் பொழுது உங்கள் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்கும்.
என்ன சொந்தங்களே, இந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்க வாழ்க்கையில் நிகழ்ந்திருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.